ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர் அனைவருக்கும் வணக்கம் இது மனித மனிதா நிகழ்ச்சி சார் காலை வணக்கம் சார் வணக்கம் ரா வணக்கம் சார் நேற்றைய தினம் உத்தரப்பிரதேசனுடைய ரேபரேலி தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராகுல் காந்தி போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு அவர் வேட்புமனுவும் தாக்கல் செஞ்சுருக்காரு ரேபரேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கோட்டைன்னு அறியப்படக்கூடிய ஒரு தொகுதி ஏற்கனவே வயநாட்டில் ராகுல் காந்தி போட்டியிடுகிறார் இந்த நிலையில் இருந்தும் போட்டியிடுவதாக அறிவிப்பு வந்து வேட்புமனு தாக்கல் செஞ்சுருக்கிறாரு இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த வேட்புமனு தாக்கல் பின்னணி என்ன நினைக்கிறீங்க அதாவது உத்தரப்பிரதேசத்தில் வந்து காங்கிரஸுக்கு தைரியம் கிடையாது அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை இவங்க நேரு காந்தி ஃபேமிலியே இவங்க சோனியா காந்தி இதுக்கு போயிட்டாங்க ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க இவர் வந்து வயநாட்டுக்கு போயிட்டாரு போன தர தோற்ற தொகுதியில் இவர் மறுபடியும் போட்டியிட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க அதை பொய்க்கிற பொய்ப்பிக்கிற விதமாக இவங்க வந்து ரேபரையில் வந்து இப்போ இவர் வந்து நாமினேஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு இது தகுந்தது பொலிட்டிக்கலி தே ஆர் கிவிங் ரெ பிளே டூ பிஜேபி இப்போ உடனடியாக பிஜேபி கிட்ட வந்து மறுபடிய மறுபடியும் சொல்றேன் தரக்குறைவான பேச்சு பேசக்கூடாது சோனியா அவர்களே வந்து தப்சி ஓடிட்டாங்க மாதிரி பிரதமர் பேசுறதுல ரொம்ப தவறு ரொம்ப ரொம்ப தவறு இது மாதிரி பேசக்கூடாது ஆனா இவங்க வந்து மறுபடியும் அவங்க வந்திருக்காங்கிறது இவங்களுக்கு கொஞ்சம் அதிர்ச்சி தான் பிஜேபி கொஞ்சம் அதிர்ச்சி தான் வர மாட்டாங்கன்னு நினைச்சாங்க அவங்க வந்திருக்காங்க போட்டி போடுறதுக்கு ரெடியா வந்திருக்காங்க அப்படிங்கிற அளவில் இதுக்கு ஒரு பூஸ்டிங் பாயிண்ட்டா இருக்கும் காங்கிரஸ் இந்த இதுக்குடி சார் இப்ப இந்த போட்டி என்பது பார்க்கும்போது இறுதி நாளில் வேட்புமனு தாக்கல் அப்படிங்கிறது நடந்திருக்குது கிட்டத்தட்ட கேரள தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு இப்படி ஒரு வேட்புமனு தாக்கல் இப்படி ஒரு அறிவிப்பு என்பது இரண்டு இரண்டு பார்வையாகவும் பார்க்கப்படுது இன்னொன்னு ஏற்கனவே கேரள மக்களுக்கு இதை சொல்லியிருக்கணும் அப்படின்னும் வயநாட்டில் போட்டியிடக்கூடிய ஆண்டிராஜா அவர்களும் விமர்சனம் வச்சிருக்கிறாங்க நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார் விமர்சனம் யார் வேணாலும் வைக்கலாங்க அதாவது இன்னைக்கு வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு காரணம் தேர்தல் கமிஷன் இவங்க எதுக்கு இந்த மாதிரி ஏழு வாரத்துக்கு எலெக்ஷன் நடத்துறாங்க இந்த ஏழு வாரத்துக்கு எலெக்ஷன் நடத்துறதுனால தானே சில இடங்களில் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறம் தான் இன்னொரு இடத்துல நாமினேஷனே ஆரம்பிக்கங்கிற நிலைமை இருக்கு அப்படி இருக்கும் பொழுது வந்து தேர்தல் ஆணையத்துடைய சட்டப்படி ஒருவர் ஒரு தொகுதிக்கு மேல் போட்டிடுவதற்கு உரிமை உண்டு அதில் போட்டி விட்டுருக்கு எப்படி வேணாலும் இதை எப்படி வேணாலும் நான் எப்படி வந்து ஒட்டி இவங்க பயந்து ஓடி போயிட்டாங்க காந்தி ஃபேமிலி அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லாம அவர் அங்க போய் போட்டிடுறாரு அது கடைசி நாளில் ஏன் நாமினேஷன் ஃபைல் பண்ணாங்கன்னா அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜி இப்ப முதலே இவங்க நினைச்சு பிளான் பண்ணியிருந்தாங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருந்தாங்கன்னா அவங்க உடனடியாக அவங்க ஒரு யுக்தி வகுத்து இருக்கலாம் பிஜேபி அந்த யுக்தியை முறியடிக்கிற மாதிரி இவங்க கடைசி நாள்ல பண்ணிருக்காங்க இப்போ ரேபரலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது காங்கிரசினுடைய கோட்டை இந்திரா காந்தி ஆகட்டும் சோனியா காந்தி ஆகட்டும் அங்க நின்று போட்டியிட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க பல அப்போ உத்தரப்பிரதேசத்துல ராகுல் காந்தியினுடைய வெற்றி உறுதியாக இருப்பதற்கான ஒரு சமிக்கையாக இதை பார்க்கலாமா சார் பார்க்கலாம் இருக்கலாம் ஆனா எதுவுமே யாருடைய கோட்டையாகவும் நிலைத்து நிற்பதில்லை இன்னைக்கு ராகுல் காந்தி வந்து ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறார் ஒரு மதிப்பிற்குரிய தலைவராக பரிணமித்திருக்கிறார் அப்படிங்கறனால அவருடைய சொந்த பலமும் சேர்ந்து இதில் வந்து கை கொடுக்கும் நான் நினைக்கிறேன் ரேபரையில் அடுத்து அகிலேஷ் அதோடைய சமாஜ்வாதி பார்ட்டி ரொம்ப உண்மையான பாண்டிங் வந்து இருக்கு ஃபீல்டு வரைக்கும் காங்கிரஸுக்கும் அவங்களுக்கும் இது எல்லாமே அவங்களுக்கு வந்து உதவுறதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லி நான் நினைக்கிறேன் நீங்க சொன்ன மாதிரி அகிலேஷ் யாதவும் அங்க போட்டியிடுறாரு இப்போ காங்கிரஸ் இந்த ராகுல் காந்தி அவர்களும் போட்டிடுறாரு இது பாஜகவினுடைய சீட்டினுடைய எண்ணிக்கை கம்மி பண்றதுக்கு உதவுமா சார் அதாவது முக்கிய தலைவர்கள் அதாவது அகிலேஷ் அகிலேஷ் ராகுல்லாம் போட்டியிடுறது இதே என்னன்னா அகிலேஷ் முக்கியமா அவருமே எம்எல்ஏ இருக்காரு அதாவது இந்தியா கூட்டணியுடைய வெற்றி வாய்ப்புகள் பிரகாசமாகி கொண்டு போகின்றன அப்படிங்கிற ஒரு அடிப்படையில்தான் அப்ப அது ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா அகிலேஷ் வந்து ஏன் சென்ட்ரல் மினிஸ்டர் இருக்காது அது ஒரு காரணமா இருக்கலாம் அவர் போட்டி இவங்களும் போட்டி உத்தரப்பிரதேசத்து பாஜகவுக்கு ஒரு கலக்கத்தை இப்படி இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா இது வந்து ஒரு அச்சம் காரணம் அவங்க வந்து தோல்வி பயத்துல இருக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு நீங்க அச்சப்படாதீங்க அப்படின்னு அவரு தன்னுடைய பிரச்சாரத்துல பேசியிருக்கிறாரு ஒரு ஊரா பயணம் மேற்கொண்டுட்டு மக்கள் அச்சப்பட வேணாம்னு சொல்றாங்க ஆனா நாளுக்கு நாள் அவங்க அச்சமாயிட்டு இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு ஐம்பது இடங்களை கூட காங்கிரஸ் பெறாது அப்படின்னு திரும்பவும் அந்த கணிப்புகளை அவர் சொல்கிறார் அவருடைய பேச்சினுடைய பின்னணி எப்படி பாக்குறீங்க காங்கிரஸ் அச்சப்படுகிறதா அவருடைய அவருடைய பயம் தெரியுது அச்சப்படுறவங்க எங்கேயாவது போய் கண்டஸ்ட் பண்ணுவாங்களா தேர்தல் கட்டத்தில் போய் நிற்பாங்களா எப்படிப்பட்ட ஒரு முரண்பாடான ஒரு பேச்சு அப்படின்னு சொல்லி பாருங்க பிரதமருடைய பேச்சில் அவருடைய அச்சம் தெரியுது அவ்வளவுதான் சார் இன்னொன்னு வந்து இப்போ இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது அப்படிங்கறது ஒரு வேட்பாளருக்கு இருக்கக்கூடிய உரிமை அது அரசியலமைப்பு கொடுத்திருக்க விஷயம் ஆனா வந்து இப்போ ஒருவேளை இந்த இரண்டு தொகுதிகளில் ஏதாவது ஒன்று வெற்றி பெற்றாலும் இன்னொரு தொகுதி வந்து திரும்பவும் தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் என்பது ஏற்படும் அது திரும்பவும் பொருட்செலவை ஏற்படுத்தும் நேர விரயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பார்வையும் பார்க்கப்படுது நீங்க உங்களுடைய கருத்து என்ன சார் இதுல தேர்தல் ஆணையம் அனுமதிக்குது குஜராத்லையும் பனாரஸ்லயும் திரு மோடி அவர்கள் போட்டி ஓட்டுவோம் இந்த கேள்வியை யாரும் கேட்கல இன்னைக்கு மட்டும் இந்த கேள்வி கேட்கிறதுல அர்த்தம் இல்லை தேர்தல் அனுமதிக்கும் வரை அந்த அனுமதியை அவர்கள் பயன்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை ஓகே சார் இன்னொரு தொகுதி ரேபரேலி எப்படி பேசுறோமோ அதே மாதிரி அமைதி அமைதியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை ராகுல் காந்தி அங்கு பாஜக வேட்பாளராக வந்த ஸ்மிருதி ராணி கிட்ட தோல்வி அடைந்திருந்தார் ஆனால் அதற்கு முன்பு காங்கிரஸ் பல முறை அங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க இந்த முறை காங்கிரஸ் குடும்பம் அதாவது காந்தி குடும்பத்திலிருந்து யாரும் போட்டியிடல கிஷோரி லால் சர்மா அப்படிங்கிற காங்கிரஸ் காரர் அங்க போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு இந்த மூவை எப்படி பாக்குறீங்க சார் இல்ல இது ரொம்ப புத்திசாலித்தனமான மூவ் காங்கிரஸ் சைடுல இருந்து ஏன்னா ஸ்மிதா இரானி வந்து நிறைய தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க அமைதியில் அதை கொண்டு வந்துடும் இதை கொண்டு வந்துடும் அங்க உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா அது மாதிரி எதையுமே அவங்க செய்யல அப்படிங்கிறாங்க இப்ப ராகுல் காந்தி அங்க போட்டி போட்டிருந்தாருன்னா ராகுல் காந்தியை பத்தி பேசியே காலத்தை கடத்திடுவாங்க ஸ்மிதா வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி போட்டியிடலங்கிறதுனால காங்கிரஸ் காரங்க வந்து ஸ்மிதா இரானி பார்த்து கேட்பாங்க நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் என்னாச்சுன்னு கேட்கும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு ஸ்மிதா இரானி தள்ளப்பட்டிருக்கிறார் அதனால இது வந்து காங்கிரஸ் பொறுத்த ஒரு நல்ல புத்திசாலித்தனமான மூவ் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன் ஸ்மிதா இரானிக்கு இந்த தரம் இந்த தொகுதி சற்று கடினமாக இருக்கும் அடுத்த செய்தியாக சார் நேற்றைய தினம் மேற்குவங்க பிரச்சார களத்துல பிரதமர் மோடி பேசினது இந்துக்களை இரண்டாம் தர குடிமக்களாக திருணமூல் மாற்றி இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார் அவர் பேசும்போது அஹ் விமர்சனம் செஞ்சிருக்கிறாரு இந்துக்கள் தொடர்பா அவர் வச்சிருக்கக்கூடிய இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க திரிணமூலை ஹிந்துக்களுக்கு எதிரியாக முன்னிறுத்துகிறதா பாஜக பிரதமர் மோடி அப்படிங்கிற கேள்வி எழுது உங்களுடைய பார்வை என்ன சார் இந்த பிரச்சாரம்லாம் அங்க செல்லாது ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா அவர் வந்து மத ரீதியாக தேர்தல் ஆணையத்தின் விதிமுறைகளை மீறி பேசினார்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கும்போது அந்த கம்ப்ளைண்ட்ட விசாரிக்காம அவருக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்காம பிஜேபிக்கு நோட்டீஸ் கொடுத்துட்டு பிஜேபி எனக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னு சரி இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுக்கன்னு சொல்லிக்கிட்டு தேர்தல் கமிஷன் ஏன் இப்படி அறத்துக்கத்துல இருக்காங்க இது என்ன தேர்தல் கமிஷன் இவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கு அதனால அதனாலதான தொடர்ந்து இது மாதிரி பேசிக்கிட்டே போறாரு இந்த நாட்டை பிளவுபடுத்துற மாதிரி பேச்சுக்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இது எவ்வளவு பெரிய தவறு அவர் பேசுறது ரொம்ப தவறு சந்தேகமே இல்லை இந்துக்களை பிளவுபடுத்துறாங்க முஸ்லீம்களை இப்ப சந்தேஷாலியை பத்தி என்ன சொல்றாரு சந்தேஷ் சந்தேஷாலியில் இந்த குற்றம் புரிந்தவர் ஒரு சிறுபான்மை இனத்தை சேர்ந்தவர் அவர் கடைசி வரைக்கும் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லும்போது இவர் எதை மறைக்கிறார்னா அவர் கூட சேர்ந்து இந்த குற்றத்தை புரிந்தவர்கள் ரெண்டு பேர் வந்து இந்துக்கள் அப்ப இந்துன்னு யாரும் பண்ணல முஸ்லீம்னு யாரும் பண்ணல ஒரு வெறி பிடித்த ஆண்கிற அளவில் பண்ணியிருந்தாங்கன்னா அதை அப்படித்தான் பார்க்கணும் அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும் சந்தேகமே இல்லை அதில் பிடிச்சி மத மதசாயம் பூசுறது வந்து எவ்வளோ பெரிய தப்பான காரியம் முதல்ல பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அநீதிகளை பற்றி பேசுறதுக்கு இந்த பிரதமருக்கு என்ன தகுதி இருக்கு மணிப்பூரை பற்றி மூடி மௌனியாக இருந்தவர் இன்றும் மௌனியாக இருந்து கொண்டிருப்பவர் இவருக்கு என்ன தகுதி இருக்கு இதெல்லாம் வந்து இந்த பாருங்க வெஸ்ட் பெங்கால் இஸ் அ வெரி கான்சியஸ் ஸ்டேட் அங்கு அரசியல் அறிவு அதிகம் பெற்ற மக்கள் அது கிரிக்கெட்ல கூட பாருங்கள் ஒரு சா இவர் வந்து சொல்வாரு அந்த அந்த காலத்துல விவரி செட்ஸ் எல்லாம் வந்து ஒரு சாதாரண ஆளாக உட்கார்ந்துகிட்டு பாரு கிரிக்கெட்ல வந்து பால் போடணும் கூகுளி தீ அப்படிம்பார் அங்க இருந்து ஏ கூகுளி போடுறான்ப்பா பாரு லுங்கிய கட்டிக்கிட்டு இவர் அதிசயப்பட்டு விவரி சொல்லியிருக்காரு எந்த இடத்துல இருந்து யார்கிட்ட இருந்து கிரிக்கெட் நாலேஜ் வரும்னு தெரியவே முடியலையங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு அந்த மாதிரி அரசியலே வந்து ஆழ்ந்த அனுபவம் பெற்றவர் மங்க மக்கள் அவ்வளவு லேசா இதையெல்லாம் பார்த்து வாங்கிட மாட்டார் மோடி அவர்கள் பேசும்போது அவருடைய மாறி பார்க்க முடியுது சார் இதுவரைக்கும் இஸ்லாமியர்கள் மைனாரிட்டிஸ் பேசிட்டு இருந்தவர் இப்போ ஜிகாதிகள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் ஜிகாதி வாக்கு வங்கி அரசியலுக்காக இவங்க வந்து இப்படி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விமர்சனத்தான் வைக்கிறாரு இந்த வார்த்தை மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இஸ்லாமியர்கள் வந்து ஜிகாதிகள்னு அவர்களை குறிப்பிடுவது எவ்வளவு நினைக்கிறீங்க நாளுக்கு நாள் அவருடைய பேச்சு தரம் குறைந்து கொண்டே போகுது அவ்வளவுதான் சொல்லுங்க இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்று நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் வார்ல வந்து இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக நடந்த அந்த யுத்தத்துல வந்து அந்த காஷ்மீர் ஃப்ரண்ட்ல வந்து ஒரு சோல்ஜர் ஒரு சோல்ஜர் ஒருத்தர் நம்முடைய ராணுவ வீரர் அவருடைய குண்டு அத்தனை காலையாச்சு அவரு துப்பாக்கியில் இந்த குண்டு அத்தனை காலியாச்சு இந்த பேனட் சொல்லுவோம் துப்பாக்கியில் ஒரு கத்தி ஒன்று இருக்கும் அது தமிழ்ல வந்து எதுக்காக அந்த பெயர் வச்சு அந்த அதுக்கு பேர் வச்சிருக்காங்க தமிழ்ல அந்த பேயனட் மட்டும்தான் அவர் தருந்தது அந்த பேனட்டை எடுத்துட்டு போய் பதுங்கு குழியிலிருந்து வெளியில் வந்துட்டார் ஏன்னா குண்டு இல்லை குண்டு இல்லைங்கிறது அவங்களுக்கு அவங்க பக்கத்தில் பதுங்கு குழி இருந்து வெளியில வந்து அந்த பேயனட்டு வைத்து ஐந்து ஆறு பாகிஸ்தான் வீரர்களை குத்தி கொலை செய்து விட்டு அவருடைய உடம்பு சல்லடையாக குண்டு துளைத்து மாண்டார் அவருடைய பெயர் என்ன தெரியுமா அயூப் கான் முஸ்லிம்களில் பேசுறவங்களுக்கு வெக்கம் இல்ல பொதுப்படையா பேசுறதுக்கு முஸ்லிம்களும் குற்றவாளிகள் இருக்கலாம் இந்துக்களிலும் குற்றவாளிகள் இருக்கலாம் குற்றவாளிகள் மதத்தின் காரணமான குற்றவாளிகள் இல்லை அவருடைய மனித மிருகத்தின் காரணமாக மிருக தன்மையின் காரணமாக குற்றவாளிகள் ஆனார்கள் ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது இது மாதிரி இந்த நாட்டுடைய தலைமை இருக்க ஒருத்தர் பேசுறது வந்து இந்த நாட்டுடைய துரதிஷ்டம் வேற என்ன சொல்றது இருக்கு இந்த புதிய புதிய வார்த்தைகள் உருவாக்கத்தை பாஜக கடந்த சில ஆண்டுகளா செஞ்சுட்டு இருக்காங்க லவ் ஜிஹாத் சொல்றது அர்பன் நக்ஷல் சொல்றது டூல்கிட்ட பயன்படுத்துறாங்கன்னு சொல்றது இப்ப வந்து ஜிஹாத் பேங்க் அப்படின்னு ஒரு அளவுக்கு வந்திருக்கு புதிய வார்த்தைகள் இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த நினைக்கிறீங்க சார் இது மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அதுதான் என்னுடைய அச்சம் ஏன்னா மக்கள்கிட்ட வந்து விவரம் தெரியாதவங்க ஓக இப்படி எல்லாம் நடக்கும்னு சொல்லி நம்ப ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா ரொம்ப தப்பு இவங்க பண்றது அடுத்ததாக மணிப்பூர் கலவரம் தொடர்பான செய்தி சார் கிட்டத்தட்ட ஓராண்டுகள் ஆகியிருக்கிறது குக்கி மைத்தையி இன்னும் மக்களிடையே நடைபெற்ற அந்த கலவரம் என்பது நீதிமன்றம் ஆரம்பத்துல இதற்கு ஒரு தொடக்கமாக இருந்தாலும் அதை கட்டுப்படுத்த அரசு தவறி இருக்கிறது அப்படிங்கற விமர்சனங்கள் வைக்கப்படுது இந்த ஓராண்டு காலம் அங்க இன்னும் அமைதி நிலவவில்லை எப்படி அரசு என்ன செஞ்சிருக்கணும் என்ன செய்ய தவறி இருக்கிறாங்க அதாவதுங்க அப்பத்து பங்கு போடுறதுக்கு குரங்கு வந்து ரெண்டு பூனைக்கும் கொடுக்காம தானே வந்து அப்பத்து தின்ன கதையை கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப அந்த ரெண்டு ரெண்டு பூனைக்கும் கொடுக்காம அப்போ அந்த ரெண்டு பூனையும் வந்துமே நம்ப முடியாத சூழ்நிலை உருவாயிடும் அது மாதிரி இன்னைக்கு வந்து ஒன்றிய அரசு மேலே அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை அந்த ம மலைவாழ் பழங்குடி மக்களுக்கு நம்பிக்கை இல்லை அரசு மணிப்பூர் அரசு மேலே நம்பிக்கை இல்லை தாங்களாகவே தங்களுடைய உரிமைகளுக்காக போராட வேண்டும் சொல்லி நினைக்கிறாங்க அப்படி இருக்கும்போது அங்கே என்ன பிரச்சனை இப்போ என்ன சால்வியூஷன் இப்போ வரும் உடனடியா என்னைக்கு வந்து ரெண்டு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்ட கொடுமையை பத்தி பேசும்போது அந்த மணிப்பூர் முதல்வர் வந்து சர்வசாதாரணமா இதுபோல் நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றன சொல்லி சொன்னாரோ அன்னைக்கே அவரை பதவியை விட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுவோம் கான்ஸ்டிடியூஷனல் சேவ்கார்டுக்காக வேண்டி இந்திய அரசியல் சட்டத்தின்படி மாநிலத்தை பேண தவறி விட்டார் குற்றச்சாட்டுல சரியான குற்றச்சாட்டுல அவர் வந்து போச்சொல்லியிருந்தா பிஜேபி மேல ஒரு நம்பிக்கை வந்திருக்கும் ஒன்றிய அரசு மேல ஒரு நம்பிக்கை வந்துடும் அந்த நிலைமை இல்லை அதனால இன்னும் அது தொடருது இது ஆட்சி மாற்றம் வந்தாலுடைய மணிப்பூர்ல அது மட்டும் இல்ல மணிப்பூர்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப தப்பான வேறு வழி இல்லாமல் செய்ய வேண்டியிருக்கலாம் மணிப்பூர் வந்து ரெண்டு மாநிலமா பிரிக்க வேண்டியிருக்கலாம் அப்படிப்பட்ட சூழ்நிலை யோசிச்சு செய்யணும் அவசரப்பட்டு எதுவுமே செய்யக்கூடாது ஆனா முதலில் ஆட்சியாளர்கள் நேர்மையுடன் நடுநிலைமையுடன் நடக்கிறார்கள் நம்பிக்கைய மக்களுக்கு ஊட்டணும் அது வரைக்கும் மணிப்பூர் பிரச்சனை இந்த டபுள் இன்ஜின் டபுள் இன்ஜின் கடந்த ஆண்டுகளாக பேசிட்டு இருந்தாங்க சார் மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சி செஞ்சா அந்த மாநிலம் நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு ஆனா யதார்த்தத்துல மணிப்பூர் வந்து ஓராண்டா பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு இந்த டபுள் இன்ஜின் மீதான உங்களுடைய பார்வை என்ன சார் டபுள் இன்ஜின் வந்தாதான் உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும்னு ஒரு மாநிலத்துல வந்து ஒருத்தங்க சொன்னாங்கன்னா அவங்க அரசியல் சட்டத்துக்கு எதிராக பேசுறாங்க இந்த நாட்டுடைய கூட்டாட்சி அமைப்புக்கு எதிராக பேசுறாங்கன்னு அர்த்தம் அப்ப என்ன அர்த்தம்னா ஒன்றிய அரசுல யார் பவர்ல இருக்காங்களோ அவங்களே இந்த ஸ்டேட்லயும் பவர்ல இருந்தாலும் வழியோ உங்களுக்கு நாங்க எதுவுமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு மறைமுகமா சொல்ல வர்றாங்க அது கர்நாடகாலயும் சொல்லி பார்த்தாங்க நடத்தல என்னைக்குதான் இந்த டபுள் இன்ஜின் கான்செப்டை விட போறாங்களோ டபுள் இன்ஜின் கான்செப்ட்ங்கிறது இட் இஸ் எகேன்ஸ்ட் த பேசிக் பீச்சர்ஸ் ஆஃப் இந்தியன் கான்ஸ்டியூஷன் இதுல காங்கிரசினுடைய விமர்சனம் என்பது கவனிக்க வேண்டியதா இருக்கு ஓராண்டு காலம் மணிப்பூர் மக்களை போய் இன்னும் பிரதமர் மோடி பா பார்க்கவில்லை அப்படிங்கிறது தேர்தல் பிரச்சாரத்துல வந்து சரியான நேரத்துல நாங்க தலையிட்டனால மணிப்பூர் கலவரம் கட்டுப்படுத்தப்பட்டது அமைதி நிலைநாட்டப்பட்டது அப்படின்னு பேசுறாரு ஆனா யதார்த்தம் வேறையாக இருக்கிறது இதை எப்படி பாக்குறீங்க பிரதமருடைய இந்த நடவடிக்கையை நிறைய இது மாதிரி போய் சொல்றாங்க இது மட்டுமா நிறைய வந்து போய் சொல்றாரு நாங்க வந்து பட்டியலத்தை சேர்ந்தவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் மலைவாழ் பழங்குடியினர் இவங்களுடைய ரிசர்வேஷன நாங்க பாதுகாக்கிறோம் அப்படி பாதுகாத்தா எப்படி எக்கனாமிகள் வீக்கர் செக்ஷன் வந்து அப்பர் காஸ்டுக்கு மட்டும்னு வச்சாரு இந்த மாதிரி நிறைய சொல்லலாம் ஐஎஸ் ஐபிஎஸ் பரிட்சையில் வந்து குடிமை குடிமை பணி தேர்வுல வந்து கட் ஆஃப் பாயிண்ட் ஒன்னு இருக்குல்ல அந்த எந்த மார்க் வாங்குனா வரைக்கும் தேர்ந்தீங்க இப்ப இவங்களுக்கு வந்து அந்த பத்து பெர்சன்ட் கட் ஆஃப் மார்க் எதுவா இருக்கணும் ஓப்பன் கேண்டிடேட்ஸ்க்கு உள்ளதா ஏன்னா அவங்க வந்து கல்வியில் பின்தங்கியவர்கள் இல்லை பொருளாதாரத்தில் மட்டும்தான் பின்தங்கியவர்கள் ஆனா அவங்க அவங்களுடைய கட் ஆஃப் மார்க் வந்து எஸ்சி கட் ஆஃப் மார்க்கோட இப்ப நூத்தி இருபது மார்க் வாங்கினா எஸ்சி வந்து ஐஏஎஸ்க்கு வந்துடுவாரு இருந்தா இவங்க நூத்தி பன்னெண்டு மார்க் வாங்குறவங்களுக்கு ஐஏஎஸ் கொடுக்குறாங்க இது வந்து மற்றவர்களுடைய உரிமைகளை பறிப்பது இந்த மாதிரி நிறைய தப்பு நடக்குது சார் டெல்லி முதல்வர் தொடர்பான வழக்கு அமலாக்கத்துறையால ஒரு இந்த மதுபான கொள்கையில கைது செய்யப்பட்ட நிலையில தேர்தலை கருத்துல வச்சுட்டு ஜாமீன் மனுவை விசாரிக்க போவதாக உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க ஏழாம் தேதி விசாரணை நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு இதை எப்படி பாக்குறீங்க அவருக்கு நீங்க ஜோசி சொல்ல மாட்டீங்கன்னு சொல்லியிருக்கீங்க இருந்தாலும் இந்த நிகழ்வுல கெஜ்ரிவாலுக்கு எதிரும் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாமா வழக்கினுடைய போக்கு எப்படி பாக்குறீங்க நான் வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பேசும்போதே சொன்னேன் அவர் அரெஸ்ட் பண்ண உடனே நம்ம மீட்டிங்ல தான் சொன்னேன் நான் அவருக்கு வந்து டெம்பரவரி ஜாமீன் கொடுக்கலாம் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் தீர்மானித்தா சரியா இருக்கும் எலெக்ஷன் பிரச்சாரத்திலிருந்து ஈடுபடுவதை தவிர்க்காத விதத்தில் அவருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துட்டு கண்டிஷனல்னு சொன்னோம் கண்டிஷனல் பெயில் கொடுத்துட்டு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நீங்கள் எவ்வளோ போயிருங்க சட்டப்படி என்னன்னு சொல்லி பார்க்கலாம் ஏன்னா சட்டம் என்பது முக்கியமானது ஜனநாயகம் என்பது ஜனநாயகத்திற்காகத்தான் சட்டம் இருக்கிறதுங்கிறதுனால அந்த ஜனநாயகமும் முக்கியம் அப்படிங்கிற அளவுல நேத்து வந்து அவங்க அப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டில் தற்காலிகமாக ஜாமீன் கொடுக்கலாம் சொல்லி என்ன ஓகே ஓகே சார் சரி அடுத்த செய்தியாக நேத்து பிரஸ் ஃப்ரீடம் டே இந்தியாவில் ஒரு ஒரு அமைப்பு வந்து ஒரு ஒரு புள்ளி விவரத்தை வெளியிட்டு அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா இந்தியா பிரஸ் ஃப்ரீடம் ஸ்கோர்ஸ் ஃபெல்லோவர் த லாஸ்ட் இயர் அப்படின்னு குறிப்பிட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல உலக அளவில் நூத்தி ஐம்பத்தி ஓராவது இடத்துல இருந்த இந்தியா சாரி நூத்தி அறுபத்தி ஓராவது இடத்துல இருந்த இந்தியா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது இடத்திற்கு முன்னேறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அதே சமயம் இது வந்து இந்தியாவில் நடைபெற்ற நடவடிக்கையின் அடிப்படையில் பல மா நாடுகள் அஹ் இந்த காலத்துல பின்தங்கி இருக்கு அதனால இந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாகவும் செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு நாட்டில் பத்திரிகை சுதந்திரம் என்பது எந்த அளவு இருக்கு பத்திரிகைகள் உண்மையில் பத்திரிகைகளாக செயல்படுகின்றனவா உங்களுடைய பார்வை என்ன சார் இல்ல இந்த பிரிண்ட் மீடியா எலக்ட்ரானிக் மீடியா ரெண்டுமே வந்து இன்னைக்கு நியூட்ரலா வந்து செயல்படல நியூட்ரலா செயல்பட்டு இருந்த இந்த பத்தாண்டு கால மோதி ஆட்சியில வந்து நடந்த நன்மைகள் தீமைகள் ரெண்டையுமே பட்டியலிட்டு இருக்கணும் ஆனா அவங்க அப்படி இல்லை அப்படிங்கிறது உண்மை என்ன சொல்லப்போனா மிகப்பெரிய கிளர்ச்சி இவங்களுக்கு எதிரா முந்தைய அரசுக்கு எதிராக நடந்தா அந்த கிளர்ச்சியை பத்தி சரியான நியூஸ் நியூஸோட கொடுக்கறது இல்லை அதனால அவங்ககிட்ட வந்து நியூட்ரலிட்டிங்கிறது இல்லை ரொம்ப வருந்தத்தக்கது எந்த ஒரு பிரச்சனையும் அதாவது சொல்லுவேன் இவர் வந்து மணிசங்கர் ஐயர் வந்து அஹ் டெல்லியில நான் வந்து பணிபுரிய போன போது என்கிட்ட வந்து கேட்ட நீ வந்து முழுக்க முழுக்க நியூட்ரலா இதா இருந்த போது இருந்தியா அப்படின்னு சொல்லி கேட்டுக்க மாவட்ட ஆட்சியர் அந்த ஊதிய இந்தியா பிரஷரே வந்தது இல்லையா நான் சொன்னேன் ப்ரெஷர் வந்திருக்கு ப்ரெஷர் வந்ததே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன் நான் வந்து ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுங்கிற அளவிலாவது நான் முயற்சி பண்ணியிருக்கேன் ஐம்பத்தைந்து விழுக்காடு ஆளுங்கட்சிக்கு போச்சுன்னா நாற்பத்தைந்து விழுக்காடாவது எதிர்கட்சிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இதுல இந்த டியூப் போடுறது என்கிட்ட வந்து இவர் ஒரு எம்எல்ஏ இருந்தார் ஜெய் அவர் ஒரு ஹை ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் அந்த எம்எல்ஏ வந்து அவர் என்கிட்ட சொன்னார் நீங்க டியூப் வெல் போடுறதுலாம் வந்து என் வீட்டு முன்னாடியும் பல ஜனங்கள் வந்து நிற்கிறாங்க தண்ணி ஆனால் டியூப் வெல் போடுறதுக்கான செலெக்ஷன் அத்தாரிட்டி வந்து பஞ்சாயத்து கொடுத்துருக்கீங்க அவங்க ஏன் வீட்டு முன்னாடி போடுறதுக்கு அனுமதிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னாரு உடையே நான் வந்து சொன்னேன் அந்த பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்டு கூப்பிட்டு அதுலேயும் ஒன்று நீங்கள் கொடுத்துருங்க உடனே அவர் சார் சட்டப்படி நாங்கள் ரெக்கமண்ட் பண்ணி நீங்கள் அக்செப்ட் பண்ணணும் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணி தான் நீங்கள் அக்செப்ட் பண்ண அப்படின்னாரு கேட்கு இல்லைங்க சட்டப்படி நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நான் அக்செப்ட் பண்ணும் அதுதான் சட்டம் நீங்கள் இந்த மாதிரி இது ஒரு எம்எல்ஏ வீட்டு முன்னாடி வந்து ஒரு டியூப் போடுறதுக்கு அனுமதிக்க மாட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரெக்கமெண்டேஷன் அத்தனையும் நான் ரிவியூ பண்ணுவேன் உங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் முப்பது பர்சன்ட்டுக்கு என்னால் குறை கண்டுபிடிக்க முடியும் அது குறையாக இல்லைனா கூட நான் குறைன்னு சொல்லி சொன்னேன்னா நீங்கள் என்ன செய்ய முடியும் அந்த முப்பது பர்சன்ட் போகும் உங்களுடைய எலக்ட்ரல் செந்து போகும் எதுக்கான அவசியமாக அந்த மாதிரி இது பண்ணிகிட்டு இருக்கீங்க அவர் வீட்டுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருங்க அவர் யூடியூப் முன்னாடி ஒன்று போட்டாங்க நான் மனுஷங்க சொன்னேன் இது மாதிரி தான் சார் ஃபைட் பண்ண வேண்டியிருக்கு நம்ம முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நியூட்ரலாக இருந்துட்டோம்னு சொல்லி சொல்ல முடியாது ஆனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நியூட்ரலாக இருக்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன் அவர் பிரஸ்ஸில் வந்து பிரஸ்ஸை பற்றி எதுதான் சொல்றேன் நீங்கள் உங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு கவர்மெண்ட்டை டிபெண்ட் பண்ணியிருக்கீங்க இது மாதிரி ஆயிரம் டிபெண்டன்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியுது ஆனால் அதுக்காக முற்று முழுக்க வந்து அவங்களுக்கு வந்து லாவணி பாட வேண்டியது இல்லையே அவங்களுக்கு ஒத்துவத வேண்டியது இல்லையே அப்படி எதுக்கு செய்யணும் ஒன்னே ஒன்று சொல்றேங்க மோதி அவர்கள் இந்த தேர்தலில் தோற்றுவிட்டால் இந்த ப்ரெஸ் அவரை பத்தி எவ்வளவு தூரத்துக்கு கீழ்த்தரமாகிடுதுன்னு நான் நேரம் பார்த்தீங்க சந்தேகமே இல்லாமல் சொல்றேன் அப்படியே டோன் மாறுவாங்க அது வந்து இப்ப இருக்கிற டவுன் மாதிரி தானே சார் தெரியும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவா சார் தெரியும் இல்ல இல்ல முதல்ல ஒரு ஒரு மாசம் வந்து இவங்க இவங்க எங்களை அந்த பாடுபடுத்திட்டாங்க இந்த பாடுபடுத்திட்டாங்க அதனால நாங்க வந்து பேச முடியாம போச்சுன்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க ஏன்னா எல்லா பாடும் படுத்தும் போதும் எமர்ஜென்சி சமயத்துல இந்தியன் எக்ஸ்பிரஸ் வந்து துணிந்து தன்னுடைய கருத்துக்களை கூறவில்லையா அவங்களுக்கு இல்லாத சிக்கலா நேரம் இருந்தது சொல்லலையா அதாவது பிரஸ் வந்து தேச ஹேவ் ஹாவ் இண்டிபெண்ட் எக்கனாமிக் எக்ஸிஸ்டன்ஸ் பொருளாதார ரீதியாக தண்ணி தன்னிறைவு உள்ளவங்களாக பிரஸ் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படி தான் பண்ணாங்க ஸ்டேட்ஸ்மெனுக்கு வந்து கர்நாட் பிளேஸ்ல டெல்லியில வந்து ஒரு பெரிய பில்டிங் ஒன்று இருக்கு அந்த பில்டிங்கில் உள்ள வருமானத்துல இருந்து இருந்து அவங்களுக்கு தேவையானது ரெண்டு ஃப்ளோர் கூட கிடையாது அது மொத்தம் பதினெட்டு ஃப்ளோரும் இருபத்தஞ்சு ஃப்ளோரோ சரியான அளவில் இருக்கு அந்த ஃப்ளோரில் வந்து அந்த அந்த கட்டடத்தை கட்டுறதுக்கு அவங்களுக்கு ஏகப்பட்ட இடைஞ்சல் அந்த நேரத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி யூடி கார்டில் இருந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உறுதியாக நின்னர் இவங்களுக்கு இந்த இடத்துல பெர்மிஷன் கொடுக்குறது சட்டப்பூர்வமானது அதனால பெர்மிஷன் கொடுத்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்லி உறுதியாக நின்னர் அந்த கட்டடம் வந்ததுக்கப்புறம் அவங்க யாரை கூப்பிட்டாங்க இனாகிரேஷனுக்கு திறப்பு விழாவுக்கு அந்த ஐஏஎஸ் அதிகாரி கூப்பிட்டாங்க நீங்க வந்து வைங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து யார்ட்டையும் போய் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக நிற்க வேண்டிய தேவையில்லை அதனால அவங்க வந்து ரொம்ப உறுதியாக நிற்கிறாங்க இது இந்த ப்ரெஸ்ஸுக்கு வந்து அந்த பொருளாதார தன்னிறைவு முதல்ல வரணும் பல ப்ரெஸ்ஸுக்கு அது கிடையாது அது ஒரு முக்கியமான காரணம் பொருளாதார தன்னிறைவு வந்தவங்களும் இந்த எலக்ட்ரானிக் மீடியாவில வந்து பொருளாதார தண்ணீர் இல்லாமல இருக்கு கோடி கோடியா இருக்கு அது பொருளாதார தன்னிறைவோடு நிற்க மாட்டேங்கிறாங்க பொருளாதார தன் மிக நிறைவு வேணும்னு ஆசைப்படுறாங்க கோடிகளில் வந்து விட்டால் இன்னும் நூறு கோடிகளில் வேணும்னு ஆசைப்படுறாங்க போல அதனால அவங்ககிட்ட இல்லை அதனால அடிப்படையா ரெண்டு காரியம் பொருளாதார தன்னிறைவும் நான் இந்த நாட்டின் நான்காவது தூண் என்ற உறுதியான மன நிலைப்பாடும் இருக்கணும் அப்படி இருந்தா தான் பிரசு வந்து நியூட்ரலா இருக்கும் இன்னைக்கு அது இல்லை கவலை தரக்கூடிய செய்தி சார் தன்னிறைவு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு ஆளுக்கு ஆளு மாறுபடுதுன்னு நினைக்கிறேன் சார் அதனால மேபி அவங்க சார் இறுதியான ஒரு செய்தி அது என்னன்னா கடந்த சில தினங்களுக்கு முன்பாக சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்த ஒரு வழக்கு காப்புரிமை தொடர்பானது இசையமைப்பாளர் இளையராஜா அதே மாதிரி இசை நிறுவனங்களுக்கு இடையிலான அந்த வழக்குல இசை வந்து யாருக்கு சொந்தம் பாடல் அப்படிங்கிற அளவுல ஒரு விவாதம் முன்பு போய்கிட்டு இருக்கு மொழி பெரியதா இசை பெரியதா அப்படிங்கிற விவாதங்களும் சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு இதை ஒட்டி கேப்டன் அவர்கள் ஒரு கேள்வியும் கேட்டிருக்கிறாரு தேர் ஆஃப்டர் சார் இஸ் இட் நாட் த கான்ட்ராக்ட் கம்ப்ளீட்டர் அண்ட் த ப்ராபர்ட்டி டிரான்ஸ்போர் சார் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு அதாவது நீதிமன்றம் கேட்ட கேள்வி என்பது ஒரு பாடலுக்கு யார் உரிமை கோரலாம் அப்படிங்கிற சூழல் வரும்போது பாடகர்களும் பாடல் எழுதின வரிகளை எழுதின எழுத்தாளர்களும் இப்படி ஒவ்வொருத்தரும் உரிமை கோரினால் யாருக்கு அதை கொடுக்க முடியும்னு கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க உங்களுடைய பார்வை என்ன சார் அது இது ரொம்ப சிக்கலான கேள்வி கிடையாது அதாவது இசை இருக்கட்டும் பாடல் எழுதுவராக இருக்கட்டும் பாடலுக்கு வாயசிற்பவராக இருக்கட்டும் எல்லாருமே வந்து பணம் கொடுத்துட்டாரு ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் அது அவருக்கு சொந்தமானதுங்கிறதா சரியான வாதமாக இருக்க முடியும் அது இளையராஜா வந்து தேவையில்லாமல் இந்த வாதத்தை கிளப்பியிருக்கு இளையராஜாவுக்கு ஆசை கொஞ்சம் குறையணும் இவ்வளவு வயசுக்கு அப்புறம் இன்னும் பணத்து மேலே இவ்வளோ வாசப்பட வேண்டியது ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் என் அண்ணன் அப்படிங்கிற ஒரு பா படத்துல அந்த அந்த காலத்தில் எம்ஜிஆர் நடிச்ச ஒரு படம் நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடுராஜா அப்படின்னு ஒரு படம் அந்த படத்தை வந்து எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகராக இருந்த என்னுடைய நண்பர் ஒருத்தர் இன்னும் இருக்கார் தீவிரமன்ற செய்கிறார் அவர் வந்து அந்த பாட்டை பார்த்துக்கிட்டு இருந்தோம் அந்த படத்தை பார்த்துக்கிட்டு இருந்தோம் படத்துக்கு போயிருந்தோம் மிட்லண்ட்னு சொல்லி மதுரையில் வந்து ஒரு தே தியேட்டர் ரொம்ப சின்ன தேட்டர் அதில் போய் நாங்கள் மதுரை யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட் இருந்தது அப்ப அதில் ஒரு வரி வரும் அண்ணாந்து பார்க்கின்ற கட்டி அதன் அருகினில் குடிசை கட்டி பொன்னான உலகென்று பெயருமிட்டால் பொன்னான உலக என்று பெயர் உமிட்டார் இந்த பூமி சீரிக்கும் அந்த சாமி சீரிக்கும் அப்படின்னு ஒரு வரி வரும் அதுலயே அவர் வந்து ரொம்ப எக்ஸைட் அடுத்து வந்து இன்னொரு வரி வந்தது அவர் சொன்னாரு சமத்துவத்தை பத்தி எப்படி பேசுறாரு பாடுறார் தலைவர் பாருங்கயா அப்படின்னு சொன்னாரு அடுத்த வரி வந்தது உண்டு உண்டு என்று நம்பி காலை ஏடு இங்கு உன்னை விட்டால் பூமி எது கவலை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை உயர்த்து அங்கு நீதி வரவில்லை எனில் வாழை உயர்த்து அதை பாட்டில் படத்துல மாத்திட்டாங்க அங்கு வரும் உனக்கு மாலி சூ உயர் மாலி சூட்டிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க இது ஒரிஜினலா இருந்து இதுதான் அங்கு நீதி வரவில்லை எனில் வாழை உயர்த்தணுன்னு என் நண்பர் என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு நக்சலைட்டாவே ஆயிட்டாரியா தலைவர் அப்படின்னு இது எல்லாத்துக்கும் காரணம் பாட்டு எழுதுனவர் தான் அந்த பாட்டுக்கு அவ்வளவு பிரபலியம் கிடைச்சது எம்ஜிஆர் நடித்ததுனாலதான் அதனால இசை இசை இசையமைச்சரோ பாடல் எழுதுனவரோ நாங்கள் தான் இதுக்கு சொந்தம் சொல்லி சொந்தம் கொண்டாட முடியாது அதனால இவங்க எல்லாருமே வந்து இதை வந்து வித்துட்டாங்கல்ல ப்ரொடியூசருக்கு வந்து அவர் விலை கொடுத்து வாங்கிட்டார் அதனால வந்து அவருக்கு தான் இது சொந்தம் அவ்வளோதான் மிக்க நன்றி சார் உங்கள் உங்களுடைய பாடலோடு இந்த நிகழ்ச்சி நிறைவேறுவது ரொம்ப சந்தோஷம் மிக்க நன்றி சார் சென்டரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நன்றி மீண்டும் நாளை காலை மிடுதா மனித நிகழ்ச்சியில் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம்